ஒரு குறிப்பிட்ட வயசில் தான் எல்லாருக்குமே மூட்டு வலி, கைகால் பிரச்சனை, முதுகு தேய்மானம் எல்லா பிரச்சனையும் வரும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது வயசுலேருந்தே எல்லாருக்கும் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வர ஆரம்பிக்குது. நீங்கள் இது மாதிரி பவுட்ரு செஞ்சு பாலில் கலந்து இது மாதிரி கு குடிச்சு பாருங்கள். உங்கள் உடம்பு வலி, கைகால் வலி, எலும்பு தேய்மானம் எல்லாம் சரியாகும். எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Jeya சமையல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஃபேனில் கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை உளுந்து வேண்டாங்க. கருப்பு உளுந்து எடுத்து நல்லா வறுத்துக்கலாம். கருப்பு உளுந்து கொஞ்சம் நிறம் மாதிரி வர வரைக்கும் கொஞ்சம் வறுக்கலாம். கருப்பு உளுந்து குழந்தைங்க பெரிய பொண்ணு ஆன பிறகு அந்த வீட்டில் ஒரு அஞ்சு நாளைக்கு இந்த கருப்பு உளுந்து களி செஞ்சு கொடுப்பாங்கங்க, நாட்டு சர்க்கரை சேர்த்து. அது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. மாதவிடாய் பிரச்சனை எதுவுமே இருக்காது. குழந்தை பெற்றவங்களும் கூட இந்த மாதிரி கருப்பு உளுந்தெல்லாம் களி செஞ்சு கொடுப்பாங்க, நல்லா சாப்பிட்லாம். முதுகு வலி, கைகால் வலி எந்த பிரச்சனையுமே இருக்காது. இதில் அதிகமான சத்துக்கள் இருக்குது கருப்பு உளுந்தில். அதனால் இந்த கருப்பு உளுந்து கொஞ்சம் நிறம் மாறி வர வரைக்கும் பேனில் போட்டு வறுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஜவ்வரிசி எடுத்துக்கலாங்க. ஜவ்வரிசி ஒரு ஐம்பது கிராம், உளுந்து வந்து ஒரு நூறு கிராம் எடுத்தோம்னா ஜவ்வரிசி ஒரு ஐம்பது கிராம் அளவு எடுத்தால் போதும். ஏன்னா ஜவ்வரிசி வந்து வறுபட்டு நூறு கிராம் அளவுக்கு வந்துடும். ஜவ்வரிசி வந்து மணம் எதுவும் வராதுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா பொரிய விட்டு நிறம் மாறி தான் வரும். ஜவ்வரிசியில் சுண்ணாம்பு சத்து நிறையா இருக்குதுங்க. இது ஆண்களும் சாப்பிட்லாம், பெண்களும் சாப்பிட்லாம். வயிற்று வலி, குடல் புண் இருந்ததுன்னா இந்த ஜவ்வரிசி வந்து கஞ்சி காய்ச்சி குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. ஜவ்வரிசி குடல் புண்ணை ஆற்றக்கூடிய தன்மை இருக்குது. இந்த ஜவ்வரிசியை நல்லா மிதமான சூட்டில் வச்சு வறுக்கலாம். பாருங்கள், நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. ஓரளவுக்கு நிறம் மாறி ரெண்டு பக்கமும் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வேறு ஒரு பாத்திரம் வேறு ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இப்போ பார்லி அரிசி எடுத்துக்கலாம். இந்த பார்லி அரிசி வந்து கிலோ கணக்கில் கிடைக்காதுங்க. கால் கிலோ, நூறு கிராம் அந்த அளவுக்கு தான் கிடைக்கும். இந்த பார்லி அரிசியும் கொஞ்சமாக நிறம் மாறி வர வரைக்கும் மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பார்லி அரிசியில் வந்து ரொம்ப நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. சுண்ணாம்பு சத்து இருக்குது பார்லி அரிசியில். இந்த பார்லி அரிசி வந்து எலும்பு தேய்மானத்துக்கு ரொம்பவும் நல்லது. எந்த விதமான எலும்பு தேய்மானமாக இருந்தாலும் இந்த பார்லி அரிசி சாப்பிடும்போது எலும்பு தேய்மானம் நல்லா சரியாயிடுங்க. இப்போ இதோட மணத்துக்காக ஒரு அஞ்சு ஆறு ஏலக்காய் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வணக்கி வறுத்துக்கலாம். ஏலக்காய் வந்து நல்லா மணத்தை கொடுக்குங்க. இது வந்து ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். ஏலக்காய் அதையும் நல்லா நிறம் மாறி வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். ஆனால் ஏலக்காய் சேர்க்குறது வந்து ரொம்ப நல்லதுங்க. ஏலக்காய் வந்து உடல் செரிமானத்துக்கு நல்லது, வாய் துர்நாற்றம் இருக்காது. அதனால் இந்த ஏலக்காய் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
ஏலக்காய் வந்து ரொம்ப மணமாகவும் இருக்கும். இப்போ இதை வந்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். நல்லா வறுபட்டுட்டு அடுத்து கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாங்க. கருப்பு எள்ளும் ரொம்ப உடம்புக்கு இரும்பு சத்து தரக்கூடியது. மாதவிடாய் பிரச்சனை எதுவுமே இருக்காது இந்த கருப்பு எள்ளில். நம்ம வந்து குழந்தை பெற்ற வீட்டில் இந்த கருப்பு எள்ளும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து உருண்டை பிடிச்சி கூட கொடுப்பாங்க. அதனால் இந்த எள் வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. எள் வந்து மிதமான சூட்டில் தாங்க வைக்கணும். சிம்மில் வச்சுக்கலாம் ஸ்டவ்வை. இப்போ ஏற்கனவே பேன் ரொம்ப சூடாக இருக்கிறதுனால எள்ளை கொட்டிட்டு ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். அந்த பொரியிற தன்மை நின்ன உடனே மூடி எடுத்துட்டு அதை ஒரு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வறுத்து வச்ச எல்லா பொருளையுமே ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுருக்கேங்க. நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா இருக்க மிக்சி ஜார் எடுத்து அதில் ரெண்டு விதமாக போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஒரே டைமாக அரைக்க முடியாது, அதனால் ரெண்டு டைமாக அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், அதோட சு இதோட சுக்கு வந்து நம்ம இடிக்கிற கல்லை போட்டு ஒன்று ரெண்டுமா இடித்து அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ராக்கி நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுட்ரோட சேர்த்து நல்லா கலந்து விடலாங்க. சுக்கு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, உளுந்து வந்து வாயு சம்மந்தப்பட்டதுங்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு சேராது, வாயு தொல்லை இருக்கும். அதனால் இந்த சுக்கு சேர்த்து சாப்பிட்டோம்னா வாயு தொல்லை இருக்காது. அதனால தாங்க சுக்கு சேர்க்குறோம். இப்போ இந்த பவுட்ரை ஈரம் இல்லாத ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அதில் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு மாதம் வரைக்கும் வருங்க. இது அதிகமாகலாம் எடுத்து நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்து பாலில் கலந்து நம்ம சாப்பிட்டு வரலாம். இப்போ ஒரு டம்ளரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த மாவு எடுத்திருக்கேன் நான். எடுத்து அதில் தண்ணி, பச்சை தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விடலாங்க. ஏன்னா இது வந்து பாலில் வந்து நம்ம நேரடியாக சேர்க்கும்போது இது வந்து அப்படியே கட்டி பிடிச்சிருங்க. அதனால் நம்ம என்ன செய்யணும், பச்சை தண்ணியில் கொஞ்சமாக கட்டி இல்லாத அளவுக்கு கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணலான்னா பாலை வந்து சூடு பண்ணலாம். பால் வந்து கொஞ்சமாக பொங்கி வர அளவுக்கு இருக்கும்போது நம்ம கலந்து வச்ச இந்த மாவை அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கரண்டி விட்டு கலந்துக்கிட்டே வரலாம். மிதமான சூட்டில் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வரலாம். கட்டி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வரலாங்க. ஏற்கனவே எல்லாத்தையும் நம்ம வறுத்து தாங்க வச்சுருக்கோம். இருந்தாலும் பாலில் கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ பால் பாருங்கள், நல்லா கொஞ்சம் கெட்டியாக வந்திருக்குது. இப்போ அந்த கெட்டியான பதத்துக்கு வந்த உடனே உங்களுக்கு பால் சேராது, பால் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நம்ம சுடுதண்ணியில் கூட இந்த மாதிரி பவுடரை கலந்து நாட்டு சக்கரை சேர்த்து குடிக்கலாங்க. நம்ம பாலில் கலந்து குடிக்கிறது தான் ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா கால்சியம் சத்து ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்கெல்லாம் பாலில் கலந்து குடித்தாதான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்து கலந்து விடலாங்க. நாட்டு சக்கரை தாங்க ரொம்ப உடம்புக்கு நல்லது. நாட்டு சக்கரை இல்லைன்னா பனங்கற்கண்டு இல்லைன்னா வெல்லம் இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. ஒயிட் சக்கரை மட்டும் சேர்க்க வேண்டாம்.
நாட்டு சர்க்கரையை நம்ம டைரெக்டாக பாலில் சேர்த்தோம் அப்படின்னா அது வந்து பால் திரிஞ்சு போயிருங்க. அதனால் நாட்டு சர்க்கரையை டைரெக்டாக சேர்க்க வேண்டாம். இப்படி டம்ளரில் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதில் நாட்டு சர்க்கரை கலந்து நம்ம பால் குடிச்சிக்கலாம். நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் வெல்லமாக இருந்தாலும் பனங்கற்கண்டாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் டைரெக்டாக சேர்க்காதீங்கங்க, கண்டிப்பாக அது திரிஞ்சு போயிடும். இது வந்து எப்போ குடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா காலையில் டீ காஃபிக்கு பதிலாக நம்ம இந்த பவுட்ரை பாலில் கலந்து குடிக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த பவுட்ரு வந்து மாதவிடாய் பிரச்சனை இருக்கவங்கெல்லாம் கலந்து குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. முதுகு வலி, தண்டு வடம், எலும்பு பிரச்சனை, கால்சியம் சத்து குறைபாடு, இது பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பவுட்ரை பாலில் கலந்து குடிக்கும்போது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். குடிச்சிட்டு ஒரு வாரத்தில் என்ன ரிசல்ட் வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் சொல்லுங்கள். நானும் இது மாதிரி டெய்லியும் குடிச்சிட்ருக்கேங்க. ரொம்ப நல்லா இருக்குது. உடம்பு கை கால் வலிலாம் ரொம்ப நல்லா சரியாகுது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Tata, bye bye.